ஒரு ஊரில் வறுமையின் காரணமாக ஒரு இளம்பெண் பால் விற்று வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் தன்னிடம் இருந்த ஒரு பசு மாட்டிலிருந்து பாலை கறந்து அதை ஒரு குடத்திலிட்டு தன் தலையில் வைத்து எடுத்துச் சென்று வியாபாரம் செய்வாள். தான் ஏழையாக இருப்பதனாலே இப்படி தினமும் பால் விற்று வேண்டி உள்ளது, என் போன்ற மற்ற பெண்களெல்லாம் விதம் விதமாக ஆடை அணிந்து எடுப்பாகச் செல்கிறார்களே என தன்னுள் கவலையுடன் இருந்தாள். ஒரு நாள் அவள் வழக்கம் போல் பாலை கறந்தெடுத்து குடத்தினுள் விட்டு அதனை விற்பதற்காக தெருவீதி வழியே சென்று கொண்டிருந்த போது தன் வாழ்க்கை தரத்தை எப்படி முன்னேற்றலாம் என கற்பனை செய்தாள். இன்று பாலை விற்று வரும் பணத்தில் சில கோழி குஞ்சுகள் வாங்கிக் கொள்வேன். பிறகு அவை வளர்ந்து பெரிதானதும் அவைகளை விற்று வரும் பணத்தில் 2 ஆட்டுக்குட்டிகள் வாங்குவேன். அவைகளும் வளர்ந்ததும் அவற்றை விற்று இன்னொரு பசு மாடு வாங்குவேன். அதிலிருந்து பால் கறந்து அதிகமாக பால் விற்பனை செய்வேன். அவற்றைக் கொண்டு ஒரு பெரிய மாட்டுப் பண்ணை வைப்பேன். அதில் வேலை செய்ய பல பெண்களை வேலைக்கு அமர்த்துவேன். வருமானம் பெருகவே பலவிதமான ஆடை அணிகளையும் நகைகளையும் வாங்கி அவற்றை அணிந்து கொண்டு மற்ற பெண்கள் எல்லாம் என்னை பார்த்து அதிசயிக்கக்கூடியதாக உல்லாசமாக இப்படி நடப்பேன் என தலையில் பால் குடம் இருந்ததை மறந்து அதை பிடித்திருந்த கையை எடுத்து நடக்க ஆரம்பித்தாள். அவள் நடந்த நடையில் தலையில் இருந்த பால் குடம் கீழே விழுந்தது. அதிலிருந்த அனைத்து பாலும் கீழே கொட்டியது. குடமும் உடைந்து போனது. அவளுக்கு அன்றைய பால் வியாபாரம் நஷ்டமடைந்ததுடன் பால் குடமும் வேறு வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது அவள் தான் செய்த தவறை எண்ணி வருந்தினாள். எந்த ஒரு காரியமும் நடந்து முடிக்கும் முன் அதை எண்ணி திட்டங்கள் போடக்கூடாது என்பதை உணர்ந்தாள். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை முதலில் கவனமாக முடிக்க வேண்டும். இடையில் வேறு நினைவுகள் வந்தால் நஷ்டம் நமக்குதான். செய்யும் செயலில் கவனம் வேண்டும். இல்லை என்றால் நஷ்டம் ஏற்படுவதும் உறுதியே.